வணக்கம். aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். 12/3/2019 செவ்வாய்க்கிழமை கிருத்திகையும் சஷ்டியும் இணைந்த திருநாளாகும்.
Watching iZot channel.
முருகனுக்குரிய இந்த நாளில் விரதமிருந்து தமிழ் கடவுளை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம் என்பதில் மாற்றமில்லை. இந்த நாளின் சிறப்பை இந்த பதிவில் பார்க்கலாம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க.
Watching iZot channel.
நாளை முருகனுக்கு உகந்த நாள், தவற விடாதீர்கள். முருகனுக்குரிய விரதங்களில் மிக முக்கியமானது வெள்ளிக்கிழமை விரதம், கார்த்திகை விரதம் மற்றும் sashti viradham. இந்த முக்கியமான விரதங்களில் இரண்டு விரதம் ஒன்றாக சேர்ந்து ஒரே நாளில் வருவது கூடுதல் சிறப்பு. இந்த சிறந்த நாளில் விரதம் மேற்கொண்டு முருகனை வழிபட்டால் எல்லா பாவங்களும் நீங்கி நமக்கு அருளாசி வழங்குவார் முருகப்பெருமான்.
iZot channel.
மங்கள யோகம் நிறைந்த நாள் கிருத்திகை. அழகும் அறிவையும் தந்திடும் முருகக் கடவுளின் மிகச்சிறந்த விரதம் சஷ்டி. இரண்டு விரதம் ஒன்றாக சேர்ந்து ஒரே நாளில் வருவது கூடுதல் சிறப்பு. இந்த விரதத்தை கடைபிடிப்பது எப்படி என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். அதிகாலையில் நீராடி பூஜை அறையில் விளக்கேற்றி முருகனை மனதார நினைத்து வழிபாட்டை தொடங்க வேண்டும். அருகில் உள்ள murugan கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு.
iZot channel.
நாள் முழுவதும் உணவை தவிர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. உணவை தவிர்க்க முடியாதவர்கள் பால், பழங்கள், நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம். முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை போன்றவைகளை படிப்பதோ கேட்பதோ மிகவும் நல்லது. மாலையிலும் பூஜை அறையில் விளக்கேற்றி முருகனுக்குரிய மூல மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை முடிக்கலாம். இவ்வாறு விரதம் மேற்கொண்டால் கருப்பையில் குழந்தை உண்டாகும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நீங்கி நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் தொல்லை அகன்று நல்வாழ்வு அமையும்.
Watching iZot channel.
ஆறுமுக பெருமானே போற்றி போற்றி. மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.